எப்படி இருக்கு? குறிப்பா பள்ளிகளோட நிலையெல்லாம் எப்படி இருக்கு? எப்ப திறக்கலாம்? அதுக்கு என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணணும்?
நம்ம எதிர்பார்த்த எல்லாருமே சொன்னாங்க, ப்ரெடிக்ஷன்லேருந்து ரெட் அலர்ட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் ரெட் அலர்ட் அங்கே இல்லை. நம்ம கலெக்டர்கிட்ட பேசினா 2 நாள் முழுமையாக அங்கே எல்லா தொகுதிகளுக்கும் எல்லா ஒன்றியங்களுக்கும் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 16 முகாம்களை வந்து நாங்கள் தங்க வச்சிருந்தோம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு முகாமில் வந்து ஒரு 231 பேர் தங்க வச்சுருந்தாங்கன்னா அடுத்த நாளே பார்த்திங்கன்னா அது 51ஆக குறைஞ்சிருச்சு. ஏன்னா அவங்கவுங்க அவங்களோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் எங்கேயாச்சும் தண்ணி ஒழுகுந்த மாதிரி இருந்துச்சு, சமையல் செய்ய முடியாத நிலையில் இருந்துச்சுன்னா கூட அந்த முகாமில் வந்து சாப்பாடு அவங்க வாங்கிக்கிட்டு திருப்பி அவங்க போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 பள்ளிக்கூடத்தில் வந்து நாங்கள் முகாம் மாதிரி அதை கொடுத்து பிள்ளை அவங்க எல்லாத்தையும் அங்கே தங்க வச்சோம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் நாங்கள் வந்து விடுமுறை அளித்திருந்தோம். இப்போது இயல்பான ஒரு வாழ்க்கை அங்கே வந்து வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறிப்பாக பயிர்கள் என்று வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 5400 ஹெக்டேர்ஸ் வந்து அங்கே வந்து பயிர் வந்து மூழ்கி இருந்தது. கிட்டத்தட்ட 2.5 மாத பயிருங்கிறனால 10 நாட்கள் வரைக்கும் அது தாங்கும். நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அங்கே ஒரு கால் மணி நேரம் மழை பெய்யுது நின்னா கூட அங்கே வந்து வடிஞ்சிருது, ஈஸியாக போய் கடலில் போய் அது சேர்ந்துருது. அது ஸோ அந்த வடிகாலுங்கிறதுனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் தான் இருக்குது. தொடர்ந்து மழை பெஞ்சிச்சுன்னா அது மட்டும்தான் அங்கே வந்து பாதிப்பு இருக்கும். குறிப்பாக மழை எவ்வளோ பெஞ்சாலும் நாங்கள் தாங்கிக்குவாங்க, புயல் காற்று மட்டும் அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அங்கே மக்களுடைய அந்த ஒரு இதாக இருந்தது. அதனால் இப்போதைக்கு வந்து பாதிப்பு வந்து பிரச்சனை அங்கே கிடையாது. முழுமையாக வடிந்ததுக்கு பிறகு விவசாயம் சார்ந்து ஏதாச்சும் பயிர்கள் சார்ந்து சேதம் இருந்ததுன்னு சொன்னால் அதற்கான கணக்கீடை வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக எடுக்க சொல்லியிருக்கணும். அது சார்ந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு சென்று அதுக்கு என்ன நிவாரணம் தேவைப்படுகின்ற அவன்கிட்ட எடுத்து நாங்கள் சொல்கிறோம்.
ஆனா இப்ப பெஞ்சல் புயல் வந்து சென்னை, காஞ்சிபுரம் ஒரு கடுமையா இருக்கிறது.
நாங்கள்
அதுல எப்படி இப்ப பள்ளிகள்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
பள்ளிகள் கொடுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், நேற்று தமிழக அரசு அதுக்கான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் உடனடியாக விடுமுறை கொடுக்கணும். உங்களுக்கே தெரியும், வானிலையின் காரணமாக இந்த புயல் காரணமாக எல்லா விமானங்களுமே ரத்து செய்யப்பட்டிருக்குது. நீங்களும் செய்தியை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு புயலாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் உடனடியாக விடுமுறை அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் விசி மூலமாக எல்லா மாவட்ட ஆட்சியரோட பேசும்போது சொன்ன ஒரு கருத்து என்பது, என்னதான் மழை பெய்ந்ததுக்கு பிறகும் பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது பிள்ளைகள் உள்ளே நுழைந்து உட்கார்ந்து பாடம் கற்கின்ற அளவுக்கு அது தயார் நிலையில் இருந்தால் மட்டும்தான் பள்ளிக்கூடத்தை திறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களுடைய செக்ரட்டரிஸ் மூலமாக அந்தந்த சிஓஸிடம் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மூலம் அங்கே இருக்கின்ற பம்பு மூலமாக தண்ணியை முதல்ல எடுத்துட்டு அது பிள்ளைங்க உள்ளே வந்து பாடம் கற்கக்கூடிய அளவுக்கு இருந்தால் மட்டும் அந்த பள்ளிக்கூடத்தை திறக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம்.
ஆனா இந்த பகுதி நேர ஆசிரியர்களை வந்து நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. இப்போ இந்த புதுசா நிறைய பேருக்கு பணி நியமன ஆணையெல்லாம் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்காங்க?
கண்டிப்பாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு அதை நாங்கள் கொண்டு சென்றிருக்கோம். உங்களுக்கே தெரியும், அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வெரி ஃபஸ்ட் டைம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு தான் அவருடைய வயது வரம்பை உயர்த்தியதிலிருந்து சரி, அவருக்கான டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நம்ம வந்து வழங்கினதுலேருந்து சரி, நிதி நெருக்கடி இருந்தாலும் 2500 ரூபாய் அதிகப்படியாக வழங்க வேண்டும் என்ற வகையிலும் இது மூன்றுமே நம்ம வழங்கியிருக்கோம். இப்போ நம்ம அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்பது வந்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கு எங்களை முழு நேர ஊழியர்களாக முதல்ல எங்களை மாற்றுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதையும் எங்களுடைய செக்ரட்டரி மூலமாக எங்களுடைய டிபார்ட்மெண்ட் டிஸ்கஷனில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்துக்கும் இதை கொண்டு சென்றிருக்கின்றோம். அவர்கள் எப்படி நம்ம தேர்தல் அறிக்கையில் சொன்னோமோ முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டது ஒவ்வொன்றையும் நிதி நிலைமைக்கு ஏற்ப நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றோம்.
அரசு பள்ளி ஆசிரியரோட பிரதான கோரிக்கையாக இருக்கிறது இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்தணும். அதற்கு ஒரு அரசு வந்து சரியாக பதில் சொல்லணும்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன நான் உங்களுக்கு நிரந்தர தீர்வு என்ன?
இது வந்து not only teachers இல்லை, இது அரசு ஊழியர்கள் நீங்களே சொல்கிறீங்கன்னு இது கண்டிப்பாக அரசாங்கம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் இதுக்கான முடிவு எடுக்கும்.
2013 டெட் ஆசிரியர்கள் வந்து இன்ன வரைக்கும் பணியமர்த்தப்படணும்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்காங்க.
புரியல.
2013 டெட் ஆசிரியர்கள் வந்து இது வரைக்கும் அவங்க பணியமர்த்தப்படணும்னு ஒரு போராட்டம் நடத்திட்டே இருக்காங்க தொடர்ந்து.
தொடர்ந்து தான் சொல்கிறேன். டெட் ஆசிரியர்கள் பொறுத்து 2013 17க்கு அப்புறம் எழுதினவங்களும் இருக்காங்க, 19க்கு அப்புறம் எழுதினவங்களும் இருக்கின்றார்கள். எல்லாருமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களை எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார்கள். கண்டிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கவனத்தை கொண்டு சென்றிருக்கின்றோம். ஏன்னா எங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவைதான். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் சொன்ன மாதிரி 2026க்குள் 19,000 ஆசிரியர்கள் நாங்கள் எடுப்போம் என்று சொல்ல, அந்த 19,000 ஆசிரியர் வெறும் பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமல்ல, கல்லூரி சார்ந்திருக்கின்ற பேராசிரியர் எல்லாம் சேர்ந்து தான் அதற்கு இருக்கின்றது. கண்டிப்பாக எங்களுடைய பள்ளிக்கூடத்திற்கு தேவையான அந்த ஆசிரியர்கள் கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். நாங்கள்
ஆனா அரசியல்ல நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சீமான் சொல்றாரு.
அது அவர் சொல்லிட்டு போகிறாங்க, அதுக்கு நமக்கு
பிறந்த நாள் போஸ்ட்லாம் கிழிச்சதா சொல்லிட்டு.
நிறைய பிரச்சனை இருக்குது, இது ஒரு பிரச்சனையா?